வெயிலுக்கு போகக்கூடாது, இங்கே வாங்க, இங்கே வாங்க, எந்திரிச்சு வாங்க வாங்க வாங்க, இங்கே வாங்க வாங்க. அம்மாட்ட வந்து எல்லாரும் நில்லுங்க. முடியாங்க முடியாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்களும் வாங்க. நான் அம்மா ஜேருக்கு போகிறேன், நீங்கள் வாங்க. வாங்க அம்மாட்ட. அங்கே என்ன பண்ணுறீங்க? இங்கே வாங்க. ஏ கருப்பா, இங்கே வா, ஓடியா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வாங்க. அம்மா கூப்பிட்றேனே, வாங்க. இங்கே வா கருப்பு குட்டி, இங்கே வா. தட்டை தூக்கிட்டான், டைம் ஆயிடுச்சு சாப்பாட்டுக்கு. இங்கே வாங்கடா, வெயிலுக்கு போகாதீங்க, இங்கே வாங்க. ஓட்டத்தை பார்த்தீங்களா? இங்கே ஓடியாங்க. பிள்ளைங்க எல்லாம் வந்து பக்கத்தில் நின்றுட்டுருக்கு. அது ரெண்டும் அடங்காத பிள்ளையா இருக்குது. இங்கே வாங்க, ரெண்டு பேரும் இங்கே வாங்க, எந்திரிச்சு வாங்க. உடியாங்கடா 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 உடியாங்கடா. வாங்கடானா போகிறீங்க. வாங்கன்னு கூப்பிட்டா உங்களுக்கு போகிறதுன்னு அர்த்தமா என்ன? இங்கே வாங்க. எல்லாமே வந்து நமக்கு கீழே தான் உட்காந்துருக்கு. கூப்பிட்டா அதெல்லாம் வந்துடுவாங்க. வைக்க முடியலை, ஓட்டம் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. வெயில் வேற ரொம்ப கடுமையாக அடிக்குது. ஆனால் வெளியில் போய்கிட்டு இருக்காங்க. காருக்கு கீழே போய் படுத்திருக்காங்க. நம்ம சவுண்டு கேட்டால் வர்றாங்க. ஆனால் பாவமாக இருக்குது, வெயில் அங்கிட்ட அங்கிட்டும் படுத்துருக்குது. இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பிள்ளைங்க சுருண்டு சுருண்டு படுக்குதுங்க எல்லாம். ரொம்ப பாவமாக இருக்குது. தங்கங்களை எல்லாம் பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.